ஆன்மீக பாதையில் இன்று கோயிலில் கருப்பு கயிறு கொடுக்குறாங்க இல்லையா, இந்த கருப்பு கயிறு எத்தனை நாட்கள் கட்டியிருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பல்வேறு அம்மன் கோவில்கள்லேயும் காசி, திருப்பதி இந்த மாதிரி கோவில்களில் கருப்பு கயிறு, சிவப்பு கயிறு கொடுக்கறது வழக்கம். சில இடங்களில் மஞ்சள் கயிறும் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கக்கூடிய கயிறு நம்மளுடைய கைகளில் கட்டும் பொழுது 5 முடிச்சுகள் போட்டு கட்டுவாங்க. அதாவது ஆசை, ஆணவம், பொறாமை, கோபம் நீங்கி உடல்நிலை சிறக்கணும், சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக 5 முடிச்சு போட்டு கட்டுவாங்க. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு தனித்துவமான பிரசாத பொருள் இருக்கிற மாதிரி திருப்பதி அப்படின்னா லட்டு, பழனி அப்படின்னா பஞ்சாமிர்தம், அழகர் கோவில் அப்படின்னா தோசை, இந்த மாதிரி ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அந்த மாதிரி கயிறுகளில் கூட ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு விதமான கயிறுகள் வந்து கொடுப்பது வழக்கம். சில கோவில்களில் உணவு பொருளுக்கு பதிலாக கோயில் மற்றும் அங்குள்ள கடைகளில் விற்கப்படுகின்ற கயிறு வாங்கி வர்றது நம்மளுடைய வழக்கத்தில் நம்ம வச்சிட்ருக்கோம். இதை ஒரு சிலர் தங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக மனசில் நினச்சிக்கிட்டு இந்த கயிறை வந்து கட்டிப்பாங்க. அது தவிர சிலர் வந்து தங்கள்கிட்ட இருக்கிற தீய சக்திகள், நமக்கு எந்த தீய சக்தியும் நம்மளை நெருங்கக்கூடாது அப்படின்னு கட்டுவாங்க. இந்த கயிறு நம்ம கட்டிக்கிறதுனால நம்மளுடைய மனசில் தோன்றுகின்ற தேவையற்ற பயம் போயிடும், தைரியம் வரும். நம்மளுடைய விபத்துக்களிலிருந்து நம்மளை காக்கும் இந்த கயிறு. பில்லி, சூனியம், ஏவல் போன்ற தீவினைகளிலிருந்து நம்மளை காக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தோஷங்கள் போயிடும், கெட்ட கனவுகள் வராமல் நம்மளை பாதுகாக்கும், கடன் தொல்லை தீரும். இந்த கயிறு யார் எந்த மாதிரி கைகளில் கட்டிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆண்கள் வலது கையில் கட்டிக்கணும். அதே பெண்கள் வந்து இடது கையிலையும் கயிறு கட்டிக்கணும். வரலட்சுமி பூஜையின் போது கொடுக்கின்ற கயிறு மட்டும் பெண்கள் வலது கையில் கட்டிக்கலாம். நம்ம கட்டுற இந்த கயிறு எத்தனை நாட்கள் வந்து கையில் இருக்கணும் அப்படின்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி கோவிலில் கொடுக்கின்ற கயிறு வந்து நிறைய பேர் வந்து இத்தனை நாள் தான் கட்டிக்கணும் அப்படின்னு நாள் இல்லாமல் கட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே கட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கயிற்றுக்குரிய காலம் அப்படிங்கிறது 48 நாட்கள் தான். நம்மளோட விரத நாட்கள் இருக்கும் இல்லையா, இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு விரதம் போனால் 48 நாட்கள் சொல்கிறோம். முருகாசாமிக்கு விரதம் இருந்தால் 48 நாட்கள் சொல்கிறோம். அதாவது நம்ம வந்து இருமுடி ஒரு முடி கட்டிட்டு போகிறதுக்கு நம்ம கணக்கு எடுத்துப்போம் இல்லையா, அந்த மாதிரி 48 நாட்கள் மட்டும்தான் இந்த கயிறு நம்மளுடைய கைகள்லேயே கட்டிக்கணும். அதுக்கப்புறமா ஆற்றுலையோ அல்லது நீர்நிலைகளையோ போட்டுடணும். யார் கால்லையுமே படும்படியாக நம்ம இதை வந்து போடக்கூடாது. அதனால் நம்மளுடைய உடல் நலத்திற்கும் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் வளம் குன்றும். நன்றி.